வேடனால் கொல்லப்பட்ட கிருஷ்ணர் ஒரு சோகமான முடிவு. கிருஷ்ணரின் வாழ்வு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியது. அவரது வாழ்வின் இறுதி கட்டம் ஒரு சோகமான நிகழ்வால் முடிவடைந்தது. யாதவர்கள் ஒருவரை ஒருவர் சண்டையிட்டு அழிந்த பிறகு கிருஷ்ணர் தனிமையில் காட்டில் அமர்ந்திருந்தார். ஒரு நாள் ஜரா என்ற வேடன் அங்கு வந்தான். கிருஷ்ணர் தூரத்தில் அமர்ந்திருந்த போது அவரது பாதம் ஒரு மானின் காது போல் வேடனுக்கு தோன்றியது. வேடன் அதை ஒரு மான் என்று தவறாக எண்ணி தனது அம்பை எய்தான். அந்த அம்பு கிருஷ்ணரின் பாதத்தில் பாய்ந்தது. அம்பு பட்டவுடன் கிருஷ்ணர் வேதனையுடன் சப்தமிட்டார். சப்தம் கேட்டு அருகில் வந்த ஜரா வேடன் தான் அம்பு எய்தது ஒரு மானை அல்ல, சாக்ஷாத் கிருஷ்ணரையே என்று அறிந்து அதிர்ச்சியடைந்தான். தனது தவறை உணர்ந்து அவன் கிருஷ்ணரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். கிருஷ்ணர் புன்னகையுடன் அவனை பார்த்தார். ஜராவின் தவறை அவர் மன்னித்ததுடன் இது விதிப்படி நடக்க வேண்டிய ஒன்று என்றும் தன் அவதாரத்தின் நோக்கம் நிறைவடைந்து விட்டது என்றும் கூறினார். பின் கிருஷ்ணர் தனது பூத உடலை நீத்து வைகுண்டம் அடைந்தார். இந்த நிகழ்வு மகாபாரதத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. இது கிருஷ்ணரின் லீலைகளின் இறுதி அத்தியாயமாகவும் அவரது அவதாரத்தின் முடிவாகவும் கருதப்படுகிறது. ஜரா வேடனின் தவறு கிருஷ்ணரின் பூலோக அவதாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. இது கலியுகத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இந்த சம்பவம் ஒருவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் விதிப்படி நடக்க வேண்டியவை நடக்கும் என்பதையும் வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வுகள் ஏற்படும் என்பதையும் உணர்த்துகிறது.